பசுவை தேடி கன்றுக்குட்டி வந்து விட்டது. வணக்கம் ஆரியர் மக்களே, சகோதர சகோதரிகளே, என் அருமை மாப்பிள்ளைகளே, அனைவருக்கும் காலை வணக்கம். அதாவது என்னைய தேடியும் என் மகன் வந்திருக்கேன். எனக்கு இந்த மாதிரி காலில் அடிபட்டிருக்குன்னு சொல்லி ரெண்டு மூணு நாளாக வந்து வீடியோ அவன் பார்த்துருப்பேன் போல். காலையிலே வந்தவுடனே என் காலை பார்த்து அப்படியே கண்ணீர் விட்டேன். என்னத்தா காலில் எவ்வளோ பெரிய காயம் அப்படின்ட்டேன். எல்லாம் சர்க்கரை வந்து புண்ணாக இருக்குடா அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதுக்கப்புறம் பார்த்துட்டு அப்படியே காலில் அப்படியே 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 தேய்ச்சி கொடுத்தான். எல்லாம் சரியாயிரும் தா, ஒன்றும் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு நல்லா ஆயிரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன். அது போக கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை அப்படிங்கிற மாதிரி இப்போ என் பையனும் அவங்க அம்மாவும் சேர்ந்து போய் வீடு பார்க்க போகிறாங்க. நான் கூட இங்கேயே கூட இருந்துக்கப்பா, ஜாமான் சட்டு வாங்கி போடுறேன், பேசாமல் சமைச்சு கிமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு அவனையும் இங்கேயே வச்சு பார்த்துக்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். இல்லை வேணாம், எங்களுக்கு வந்து நாங்கள் அங்கேயே போகிறோம், நாங்கள் ஏற்கனவே இருந்த இடத்துக்கே போகிறோம், கூடல் நகருக்கே போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. நானும் அதுக்கு சரின்னு சொல்லி சம்மதம் சொல்லிட்டேன். ரெண்டாவது, இவன் இந்த வீடியோக்கள் எல்லாத்தையுமே பார்ப்பான் போல். நான் இந்த சூர்யா கூட இருந்து அசிங்கப்படுறது, அவன் என்னை திட்டுறது, என்னை கே கேவலம் கேவலமான வார்த்தைகள் பேசுகிறது, இதையுமே அவன் வந்தவொடனே என்கிட்ட சொன்னான். இது எதுக்கு உங்களுக்கு இந்த வாழ்க்கை, பேசாமல் வாங்க, இங்கே எவ்வளோ கௌரவமாக இருந்தீங்க, இதை விட்டுவிட்டு எதுக்கு போய் அவங்க கூட போய் இந்த ஒரு இந்த ஒரு இந்த மாதிரி வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி மனசு அவன் ரொம்ப நொந்து போயிட்டான். அது போக இன்னும் நிறையா விஷயங்கள் அவன் பேசினான். அதெல்லாம் வந்து நான் இப்போ சொல்கிறதுல இல்லை. எனக்கு வந்து இப்போ ஒரு மன நிம்மதி ஆறுதல் என்னென்னா, என் மகன் சின்னவன் வந்துட்டான், என்னைய பார்த்துட்டான், அதுவே எனக்கு வந்து ஒரு பெரிய சந்தோஷம். அவங்க அம்மாக்கிட்டே வந்து சமாதானமாக இப்போ நான் பேசியிருக்கேன். நானே இப்போ கூப்பிட்டு போகல நேரம் வச்சு பேசினேன். சரி விட்றா, ஏதோ ஒரு மன அமைதிக்காகவும் சொந்தக்காரவங்க இல்லைங்கிறதுக்காக யூடியூப்பில் தெரிஞ்சவங்க வீட்டுக்கு தாண்டா போனாங்க, உங்ககிட்ட யாரோ தேவையில்லாமல் அவங்க அங்கே லாட்ஜில் இருக்காங்க, இங்கே இருக்காங்க, அங்கே இருக்காங்கன்னு உன்னைய பட்டனை போட்டு விட்ருக்காங்கடா, அதெல்லாம் நம்பாத, உண்மையிலே அம்மா அந்த மாதிரிலாம் கேரக்டர் கிடையாது அப்படின்னு சொல்லி அவன்கிட்ட நிறைய அவனை நான் புரிய வச்சுருக்கேன். சரிங்களா? அதனால் அவன் வந்து எல்லாத்தையுமே நான் சொன்னதை பூராமே சின்ன பிள்ளை எப்படி ஒரு தகப்பன் ஒரு பிள்ளைக்கு சொல்கிற அட்வைஸை கிளிப்புள்ள மாதிரி அவன் கேட்டுக்கிட்டான். அதனால் ஒரு பிரச்சனையும் இல்லை. எங்கள் பப்பும் வந்துச்சு, அவன் கூட கொஞ்சம் நேரம் ஜாலியாக விளாண்டுச்சு. அதுவே எனக்கு பார்க்குறதுக்கு ஒரு சந்தோஷம். இந்த சந்தோஷம் தாங்க வாழ்க்கையில் நிம்மதி. இந்த சந்தோஷம் கிடைக்க தாங்க நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன். பாருங்களேன், எப்படி வந்து பிரிஞ்ச குடும்பம் கொஞ்சம் கொஞ்சமாக ஒன்று சேருதுங்கிறதுக்கு என் குடும்பம் ஒரு உதாரணம். இப்போ கூட இந்த வீடு பார்க்குறதுக்கு இவங்க ரெண்டு பேரும் கிளம்பிட்டாங்க. நானும் சரின்ட்டேன். பண விஷயம் கேட்டாங்க. பணத்தை பற்றி நீ கவலையே படாத, நான் ஏற்பாடு பண்ணி தர்றேன். நீ ஒரு நீ அதாவது அவன் அவனை போட்டு நம்ம தொந்தரவு பண்ணக்கூடாது. ஏன்னா அவனுக்கு தான் நான் எல்லாம் நான் செஞ்சு வைக்கணும். இனிமேல் அவனுக்கு ஒரு கல்யாணம் காட்சி பண்ணி வைக்கிறது, இனி அவனுக்கு ஒரு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கறது, சொந்தமாக ஒரு தொழில் ஏதாவது ஒரு செல்ஃபோன் கடையோ இல்லை ஒரு வேற என்ன உனக்கு என்ன மெடிக்கலா மெடிக்கல் ஏதாவது ஒன்று அதில் அவனுக்கு வந்து பார்த்து கொடுக்குறது, இதுதான் என்னுடைய அடுத்த கட்ட இலக்கு. நான் இதை நான் வந்து முடிவு பண்ணிட்டேன். நான் இன்னமும் வந்துக்கிட்டு நம்ம ஒரு ஆளுக்கு பயந்துக்கிட்டு, ஒரு ஆளுன்னா என்ன, சூர்யாவுக்கு பயந்துக்கிட்டு பயந்துக்கிட்டு வாழணுங்கிற அவசியம் எனக்கு கிடையாது. நானும் தைரியமானவன் தான். எனக்கும் இந்த இப்படி இவ கூட உட்காந்துக்கிட்டு நேற்று நைட்டு பார்த்தீங்களா, எவ்வளோ பெரிய சண்டை, எவ்வளோ மன உளைச்சல், என்னைய போட்டு டார்ச்சருக்கு மேலே டார்ச்சர், ஒரு வீடியோ ஒரு லைவுன்னு கூட பார்க்காம கெட்ட கெட்ட வார்த்தைகளை பேசி, நான் எந்த இடத்துலையாவது அவளை நான் நாயே பேயேன்னு ஏதாவது வார்த்தை பேசியிருக்கேனா, இல்லை கெட்ட வார்த்தை விட்டுருக்கேனா? எதுவுமே இல்லை. அவளுக்கு பிடிக்கலையா விலகி போன்ட்டேன். எனக்கு அவ என என் வலி எனக்கு தெரியும், என் வேதனை. நான் உங்ககிட்ட தானே அதை கொட்டுறேன். உங்கள் ஆதங்கத்தை பூரா யார்கிட்ட சொல்கிறேன்? உங்ககிட்ட தானே சொன்னேன். எப்போ இந்த மாதிரி எனக்கு வந்து காலில் அடிபட்டிருக்குங்கிறத கூட பார்க்காம நான் தாராபுரம் வரைக்கும் போனேன். ஆனால் போன அன்னைக்கு ஒரு நாளைக்கு மாத்திரம் ஒத்தடம் கொடுத்தா. அதுக்கப்புறம் பார்த்தா நேற்று போய் ஆஸ்பத்திரியில் கட்டு போட போகிறேன், அவ்வளோ ஆஸ்பத்திரியே அலறுது. ஏன்னா எனக்கு அவ்வளோ வேதனை. அவ அந்த புண்ணுங்கிறது குழி மாதிரி உள்ளே போய்கிட்டே இருக்குங்க. ஒரு சாதாரண புண்ணுனா கூட ஆறிடும். ஒரு அடிபடுது, ஒரு ஆட்டோவில் இடிக்கிறோம், இல்லை எதை கீழே விழுகிறோம், சிராய்ப்புகள் இதெல்லாம் வந்து ஆறிடும். ஆனால் இந்த மாதிரி புண்ணு வந்து ஆறுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். நாள் ஆக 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 என்ன ஆகுதுன்னா உள்ளுக்குள்ளே போய் எலும்பை போய் தாக்குது. அப்போ எவ்வளோ வேதனை இருக்கும். என்னை அதை அதில் குச்சியை விட்டு குடஞ்ச மாதிரி நான் பார்க்கல, நான் கண்ணை இருக்க மூடிக்கிட்டேன். அப்படி இருக்கும்போதே எனக்கு அந்த வேதனை வலியும் எத்தனை இடத்துல அந்த காலில் நான் பிளேடை வாங்குறது. இரும்பே முத படக்கூடாதும்பாங்க, கத்தி படக்கூடாதும்பாங்க. எங்கள் அப்பாவுக்கே ஒரு ஆப்ரேஷன் வந்து தொடையில் பண்ணாங்க. பண்ணிட்டு திருப்பி வந்து பார்த்தா ஆப்ரேஷனில் அதில் ஏதோ கோளாறா என்னன்னு தெரில, இல்லை அவர் வயசுக்கு ஒத்துக்கிறலையான்னு தெரில, சலை வச்சிருச்சுன்னொன்னு அடுத்து இன்னொருக்கா கத்தி வைக்கணும் அப்படின்னாங்க. அதே டாக்டர் என்ன சொல்லிட்டாரு, கத்தி வச்சா உயிர் பிழைக்கிறது கஷ்டம், இப்படியே இருந்தால் கூட கொஞ்ச நாளைக்கு இருப்பார் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் கத்தி வைக்கலை. அதனால் எனக்கு அதுதான் என் மைண்டுக்குள்ளே வந்துட்டு வந்துட்டு போகுது எப்பயுமே. காலில் கத்தி வைக்கிறாங்களே, அதை இது பண்ணுறாங்களே, கீறி விடுறாங்களே, கீரை கீரை வந்து புண்ணு அகலமாக்கிட்டே போகுதே, இதை எப்படி சரி பண்ணுறது, நம்ம எத்தனை நாளைக்கு இருப்போம், பல கவலைகள் எனக்குள்ளே ஓடுது. அதையும் தாண்டி சரி ரைட்டு, நம்ம நல்லா இருக்கும்போதே நம்ம பிள்ளைகளுக்கு நல்ல காரியத்தை பண்ணி வச்சிடணும், ஒரு கல்யாண காட்சியை பண்ணணும், ஒரு குடும்பத்தை ஒன்று சேர்க்கணும். என்ன பூரா பிரிஞ்சு கிடக்குறானுங்க. அம்மாவை பற்றி மகன் புரிஞ்சுக்கிற மாட்டேங்கிறான், மகனை பற்றி அம்மா புரிஞ்சுக்கிற மாட்டேங்குது. ரெண்டு பேரும் வந்து எலியும் பூனையுமா இருக்காங்களேன்னு சொல்லி எனக்கு எனக்கு இந்த வீட்டு சூர்யா கவலை கூட எனக்கு சுத்தமாக கிடையாது. ஏன்னா அது வந்து ரெகுலராக எப்பயுமே வந்து நடக்கிறது தான். அவ என்னை திட்டுறது, நான் அவளை திட்டுறது, அவ என்னை கவனிக்கிறா கவனிக்காமல் போகிறா, இதெல்லாம் எனக்கு தேவையே கிடையாது. ஆனால் என் குடும்பத்துக்கு நான் ஏதாவது செய்யணும்ல, நல்லா இருக்கும்போதே ஏதாவது நான் செய்யணும்ல. அப் என்ன கிளம்பிட்டீங்களா?
அச்சுமா அப்படியா? ஆமாம் ஆமாம்,
சரி, இப்போ எங்கே போகிறீங்க விவரத்தை சொல்லிடுங்க.
வீடு பார்க்குறதுக்குங்க.
எந்த ஏரியாவுக்கு?
எங்கள் வீட்டு ஏரியா பக்கமே. என் புள் என் பிள்ளைக்கு வேலைக்கு தோது பார்க்க.
கூடல் நகரா? சரி ரைட்டு, இதைத்தான் நான் எதிர்பார்த்தேன்.
அவ்வளோ. நீங்கள் ஒன்றும் எதிர்பார்க்கணும், எப்படி இருந்தாலும் அட்வான்ஸ் ரெடி பண்ணுங்க.
இது அட்வான்ஸா?
அப்புறம் அப்புறம் என்ன குண்டை தூக்கி அங்கிட்டு போயிட்டா எவன் தருவான்?
என்னடா திடீர்னு குண்டை தூக்கி போடுறாங்க? ஏய், நான் என்ன சொல்கிறேன், வீடு பார்க்க போகிறவங்களுக்கு அட்வான்ஸ் கொடுக்க தெரியாதா? அதையும் நான் தான் கொடுக்கணுமா?
ஆஹா, அப்புறம் அப்புறம் நான் மறுபடியும் இங்கே உட்காந்துருவா உட்காந்துருவேனா சொல்லிடுங்க.
என்னது? அதான் அந்த அமெரிக்கான்ல அவன்கிட்ட அவன்கிட்ட கேளு, அவன் கொடுப்பான்ல.
எவன்கிட்டையும் எதுவும் கேட்க முடியாது. நீங்கள் உங்களோட உங்கள்கிட்ட என்ன சொல்லி ஸ்டேஷனில் சொல்லி வந்தோம்?
சரி,
எல்லாமே சகலம் நீங்கள் தான் செய்யணும்னு சொல்லியாச்சு.
ஸ்டேஷனே விடுப்பா, நான் சொல்கிறத கேளுப்பா.
ஆமாம். ம் சுமூகமாக அவ்வளோதான், அவ்வளோதான்.
சந்தோஷமாக சுமூகமாக போங்க. அட்வான்ஸ் காசு நான் தர்றேங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம். என் குடும்பம் ஒன்று சேர்ந்துருச்சு. பிள்ளைகளும் இந்த வந்துட்டா ரெண்டு பேரும் கிளம்பிட்டாங்க வீடு பார்க்க. வீடை பாருங்க, எங்கே அமையுதோ சொல்லுங்க, நான் தர்றேன். யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. என்னடா சரியாடா?
ஆ, இது நியாயம்.
சரின்ட்டேன். என் மகனும் மண்டையாட்டிட்டேன். இந்த அம்மாவும் மகனும் கிளம்பிட்டாங்கப்பா. எனக்கு இது இதில் என்ன ஒரு பெரிய ஹாப்பினா, எனக்கு லைவ் போடுறதுக்கு இந்த வீட்டில் வந்து பெரிய பிரச்சனை. எப்போ பார்த்தாலும் உட்காந்துக்கிட்டு என்னால் சுதந்திரமாக பேச முடியலை, எனக்கு அந்த பழைய அந்த ஸ்பீச் வரலன்னு சொல்லி பல பேர் எனக்கிட்ட வந்து வாட்ஸ்அப்லையும் கமெண்ட்லையும் போட்டு இது பண்ணுறீங்க. அதுக்காகவும் மெயினாக வந்து இந்த இடத்த விட்டு முதல் கிளம்பட்டும். நான் நினச்சி வந்ததே வேறு காலையில். சரி, இப்போ பழையபடி இங்கேயே ஜாமான் வாங்கி போட்டு கேஸ் அடுப்பு என்ன எங்கே ஏற போகிற? என்னடா அங்கே என்னடா இருக்குது?
என்னன்னு பார்த்துருக்கேன்.
அதை எடு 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 எடுத்துட்டீல, எடு, கீழே எடு. இன்னும் பாரு, அவங்க கொண்டாடாத.
என்ன இது?
சின்ன பிள்ளையாவே இருக்கேன். இந்த பற்று பிள்ளை இருக்கு பாருங்கங்க செவத்துல, நான் அந்த போட்டிருக்கடா பின்னால மரம், இதே மாதிரி இது பற்று பிள்ளைடா.
இது பட்டர்ஃப்ளையா? வரைகிறதா இல்லை ஒட்டுறதா?
வரை அப்படியே வந்து இப்படி செவத்துல வச்சு அப்படியே பெயிண்ட்டு டிஸ்டம்பரோ பெயிண்டோ தேய்ச்சி விட்டுட்டோம்னா இது பண்ணுறோம். இது எதுக்கு உனக்கு?
நான் இது மேலே தானே போட்டிருந்தேன் இந்த ட்ரெஸ்ஸை. எதுக்கு நீங்கள் எடுத்தீங்க?
ஆ வச்சுக்க. நீ புதுசாக ஓப்பன் பண்ணுற கடைக்கு இதை வச்சு நல்லா ஒரு இழு இழுத்து விடு போ. சரியா? அதனால் வந்து கிளம்பிட்டாங்கப்பா. நல்லபடியாக போய் இன்றைக்கே வீடை பார்த்து ஓகே பண்ணிட்டு வாங்க.
ஆ சரி, ரைட்டு.
பொங்கல் முடிஞ்ச உடனே என் யூடியூப் வருமானம் வந்த உடனே முதல் வேலையாக அட்வான்ஸ் நான் தந்துடுறேன்.
ஆ யார் யூடியூப் வருமானம்குள்ளாக்க வேலையில இங்கே ரெடி பண்ணுங்க.
என்னது என்கிட்ட இப்போ பத்து காசு கிடையாது.
வீடு முடிஞ்சுன்னு அதெல்லாம் என்னன்னு தெரியாது, ஏன் தெரியாது.
டேய் என்னடா இவன் நம்ப மாட்டேங்கிறான்.
ஏன் ஆஹா, இதெல்லாம் சொல்லவே கூடாது.
நேற்று ஆயிரத்தி ஐநூ
இதெல்லாம் சொல்லக்கூடாது. வீடு ரூபா ரெடி பண்ணுங்க, அவ்வளோதான்.
ஆயிரத்தி ஐநூறுரூவா தான் வச்சிருக்கேன் எனக்கே செலவுக்கு.
ஆ, அப்போ சம்பாதிக்கலாம் என்ன பண்ணுறீங்க?
ஆ அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. கதம் கதம்.
ம், ஏச்ச போங்க.
இனிமே உள்ள காசை தர்றேன், அவ்வளோதான், வாங்கிட்டு போங்க.
அதெல்லாம் முடியாது. எனக்கு இப்போ ரெடி பண்ணிடணும், அவ்வளோதான். இல்லைன்னா நான் இங்கே தகராறு பண்ணுவேன்.
சரி. ஏய் வண்டிக்கு பெட்ரோல் இருக்கா?
காசு கொடுங்க, சுத்தமாக இல்லை.
ஏன் இந்த சரி ரைட்டு போங்க. என்கிட்ட இருக்கிற ஆயிரத்தி முந்நூறுரூவாவில் ஒரு முந்நூறுரூவாயை போட்டு விட்றேன். ஆ என்ன அது பார்க்குற முறைக்கிற, என்ன சிரிக்கிற? ஆ சிரித்து சிரித்து என்னை சிறையிலிட்டாய்.
அச்சுக்குட்டி மூடுங்க.
என்னது அப்படி சொல்லிடுவாங்க உடனே.
பாருங்க,
இங்கே பாருங்க, மகன் வந்த உடனே இங்கே உனக்காக நான் வந்து இங்கே வந்து சந்தோஷமா இல்லை, என் மகன் இன்னைக்கு வந்துட்டான்,
என் மகனுக்காக நான் சந்தோஷப்பட்டுக்கிட்டு கிளம்புறேன்.
என் வீட்டுக்கு இன்னைக்கு என் பிள்ளை வந்திருக்கான்.
ஐயோ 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 ஐயோ,
ஏ ஒரு நிமிஷம் விவரத்தை சொல்லிட்டு போப்பா.
என்ன
என்னப்பா முடிவு எடுத்திருக்க?
அதான் இப்போ சொல்லியாச்சுல.
அட்வான்ஸ் காசு இருபத்தி நாலாம் தேதிக்கு மேலே தான்ப்பா கொடுப்பேன்.
அதெல்லாம் அது இன்னைக்கு எத்தனை தேதி?
இன்னைக்கு தேதி இப்போ அஞ்சோ ஏழோ.
அதெல்லாம் இன்னும் இவ்வளோ நாள்லாம் பொறுக்க முடியாது. ஒழுங்கா ரெடி பண்ணிட்டு கூப்பிடுங்க.
சரி, அதுக்குள்ளே இடையில உன் கழுத்தில் இருக்கிறத கழட்டி அடமான வையி.
இதுலேயே நல்ல நல்லதும் சொல்லி தொலையாதீங்க. முள்ளம் கிடைச்சாலும் புண்ணு கிடைக்காதுவாங்க.
நல்ல நாளா இன்னைக்கா?
வச்சிருக்கதே ஒரு பொருள், அதுலேயே உங்கள் கண்ணை உறுத்துச்சுன்னா ஆண்டவன் கண்ணைக்கும் ஏதாவது ஒரு கேடு கொண்டு வந்து வச்சிருப்பாரு.
சரி, இங்கே பாருங்கடா. டேய், இப்போதான் ஆண்டவே காலில் ஒரு கேடை கொண்டு வந்து விட்டுருக்கேன், அடுத்து கண்ணில் ஒரு கேடை கொண்டு வந்து விட போகிறானா.
அவ்வளோதான் சொல்ல முடியும்.
வாயை மூடுப்பா, ஆளு மண்டைகளையும் பாருங்க. சரி நீ கிளம்பு, நீ கிளம்புங்க, நான் பெட்ரோலுக்கு பெட்ரோல் காசை நான் போட்டு விட்றேன்டா.
வீடு விட்டா விட்டா அவர் பேசிக்கிட்டே இருப்பாரா? ஆ இப்படி சொல்லிட்டு நைஸாக கிளம்புவீங்க நீங்கள்.
அவன் பாரு ஓடுறான் பாரு. சரி சரி, எங்கே? இல்லை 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 கிளம்பலை,
எங்க என் ஃபோனு? இன்னொரு ஃபோனு வீராச்சி வீராச்சிம்மா வர்றேன்.
எனக்கு தெரியாது. விவரத்தை சொல்லிட்டு போயிருப்பா. நீ கிளம்பு, நான் மீதியை நான் பேசிக்கிறேன்.
விவரம்லாம் சொல்லியாச்சு.
நான் நான் கிளம்புறேன், மையன் வந்திருக்கேன், சந்தோஷம்னு ஒரு வார்த்தை சொல்லு. உன்னுடைய உறவுகள்கிட்ட சொல்லுவீல்ல எப்பயும், அதை நீ தனியாக நீ என்னத்த சொன்ன?
உறவுகள்கிட்ட நாங்கள் சொல்லிக்கிருவோம். என் செல்லு இன்னொரு செல்லை காணாம்டா. இருறா, பக்கத்துலேயே வச்சுக்கிட்டேங்க.
இந்த இந்த இந்த
அடிப்பா அப்புக்குட்டி.
சொல்லிட்டு போ. ஆ சொல்லிட்டு போ.
அம்மா வந்துடுறேன்டி, அம்மா வந்துடுறேன்டி.
ஆ உறவுகளையும் சொல்லிட்டு போ. ஆ ஒரே சந்தோஷமா.
உறவுகளே, என் குழந்தையுடன் சென்று வருகிறேன், வென்று வருகிறேன்.
ஆ குழந்த, இன்னும் பச்சை குழந்த.
என் குழந்தை என்ன இருந்தாலும் நீங்கள் உத்த தண்டி எரும மாடியே சிக்கந்தர் பாச்சா என்ன வந்து தவம் கிடந்த சிக்கா பாச்சா ஆ இத்த தண்டி.
ஆ அது எங்கள் அம்மாவுக்கு தாய காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு.
அப்போ அதே மாதிரி தான் எங்களுக்கும். வைங்க.
ரைட்டு, நல்லபடியாக கதவை சாத்திட்டு போங்க. உண்மையிலே சொல்கிறேன் மக்களே, ரொம்ப மகிழ்ச்சியான தருணம். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா என்னால் அங்கேருந்து அவதிப்பட்டதுக்கு இது என் குடும்பம் இப்போ ஒன்று சேர போகுதுன்னு நினைக்கும் போது மனசுக்கு உண்மையிலே சொல்கிறேங்க, ஆண்டவர் இருக்காருங்க, கடவுள் இருக்கிறார், எங்கள் அல்லா இருக்கிறார். அதனால் எங்கள் அம்மா இருக்குது. உண்மையிலே சொன்னால் அதுதான்.
அதாவது ஒன்றே ஒன்று சொல்கிறேன் கேட்டுக்கோங்க, ஒன்று சொல்கிறேன் கேட்டுக்கோங்க.
ஆ எங்கள் அம்மா இருக்குது, பெத்த தாய் இருக்குது. ஆ ஆ
என்னதே நீங்கள் எல்லாரும் ஆயிரம் கெடுதலை பண்ணாலும் நான் எங்கே இருக்கணும்னு ஆண்டவன் நியமிச்சா அது கண்டிப்பாக நடந்தே ஆகும்.
ம் சரி. இப்போ எங்கே இருக்கிற? மதுரைக்குள்ளே தானே இருக்க?
இது இல்லை, எந்தெந்த நேரத்துக்கு நான் எங்கெங்கே வரணுமோ ஆண்டவன் இங்கே மாமியார் இங்கே வர வச்சிரும்.
பாண்டிச்சேரிக்கா போயிட்ட? சரி.
அது அம்மா பிள்ளையும் பிரியாமல் இருந்த மாதிரி கடைசி மகனோட என்னைய சேர்த்து வைக்கணும்னு நினச்சலாம், அதுதான் நடக்கும்.
மற்ற நாளை விட இன்னைக்கு உன் முகத்தில் ரொம்ப அப்படியே பூரிப்பும் அப்படியே ஒரு புன்னகையும் தெரியுதே, என்ன ஜாலியாக கிளம்புறிய?
என்
நீ ஜாலியாக இருந்தாலே ரொம்ப பேருக்கு பொறுக்காதே.
ஆமாம், என் சி என் சின்னம்மா என்ன எனக்கு உசுறு.
சரி, ஆ நல்லபடியாக போயிட்டு வாங்க.
பாய்.
உண்மையிலே சொல்கிறேன்டா, எனக்குமே வந்து இது ஒரு நிம்மதியாக கொடுக்குற ஒரு விஷயமா இருக்குது. எனக்கு மு மனசில் இருந்த பாரமே முழுசாக இறங்குன மாதிரி ஆயிடுச்சு. இன்னும் என் மையன் மேலே சின்ன ஒரு கோபத்தில் தான் இருக்கான். எதுக்கு போய் இந்த கேவலமான வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க, பேசாமல் வாங்க, நம்ம குடும்பமாக இருப்போம். எனக்கும் காலகாலத்தில் ஒரு கல்யாணத்தை பண்ணி வைங்க, நானும் வந்து எனக்கு வயசு ஏறிக்கிட்டே போகுதுன்னு சொல்லி அவனும் ஃபீல் பண்ணுறேன். எனக்கு நான் சொல்கிறது ஒரே வார்த்தை என்ன தெரியுமா? ஆண்டவன் எப்போ எதை நடத்தணும்னு முடிவு பண்ணியிருக்கானோ அது அது அப்பப்போ நடந்தே தீரும். இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் சூர்யாவுக்கும் எனக்கும் வரணும்னு இருந்திருக்கு, எங்களுக்குள்ள சண்டை வரணும்னு இருந்திருக்கு, சுமி இந்த வீட்டுக்கு வரணும்னு இருந்திருக்கு, எங்கள் அம்மாவோட ஆசீர்வாதத்தில் என் குடும்பம் ஒன்று சேரணும்னு எழுதி வச்சிருக்கு. இது வந்து கடவுளாக வந்து ஏற்படுத்துறதுங்க, நம்ம கையில் ஒன்றுமே கிடையாது. நம்ம நெத்தியில் என்ன எழுதியிருக்கோ அதுபடி தான் நடக்கும். இத்தனை வருஷம் இவங்க கூட வாழணும், இத்தனை நாள் ஜெயிலில் இருக்கணும், இத்தனை நாள் நல்ல பேர் எடுக்கணும், உன்னை கெட்டவேன்னு சொன்னவங்களாம் நல்லவங்களா உனக்கு மாறுற ஸ்டேஜ் வரும் அப்படின்னு சொல்லி ஆண்டவன் அங்கே எழுதி வச்சுருந்தான்னா அதை யாராலையுமே மாற்ற முடியாது. இதுதான் உண்மை. நான் நினச்சி கூட பார்த்தேன்னா, இன்னைக்கு காலைல நான் நேற்று நைட்டெல்லாம் தூங்கவே இல்லைங்க. கண்ணெல்லாம் அங்கே வருங்க கோவப்பழமாக செவந்து கிடக்கு தெரியுதா? ஏன்னா அந்தளவுக்கு எனக்கு மன உளைச்சல். நேற்று பூரா டார்ச்சர்.
நானும் வீடியோ போட வரமாட்டேன், இனிமேல் ஃபேஸ்புக் வீடியோ யூடியூப் வீடியோ எல்லாம் நீ போட்டுக்க, என்னை ஆளை விடு, என் வர்ற வருமானத்தில் உனக்கு பாதியை கூட தர்றேன், என் குடும்பத்துக்கு வேணும். எவ்வளவோ நேற்று நைட்டு ஆர்குமெண்ட் ஓடுச்சு. காலையில் கூட அவன் என்ன சொன்னா, சூர்யா நான் கிளம்பி எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேன், தாராளமாக போனேன். அப்புறம் போகிற மாதிரி ஆக்டிங் பண்ணா, அப்புறம் வந்தா, அப்புறம் உக்காந்தா, நீ என்ன தான் முடிவாக சொல்கிற? ஏன்னா அவள் என்னை விட்டுட்டான்னு வைங்களேன், கையில் பிடிக்க முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு என் குடும்பம் என்னை வந்து கேட்ச் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்குது. உங்களுக்கே தெரியும், முந்தி இருந்த சிக்கா வேறு, இப்போ இருக்கிற சிக்கா வேறு. இப்போ எனக்கு வந்து குடும்பம் வந்து என்னை கேட்குது, என்னை வேணும் வேணும் வேணுங்குது. ஒரு பிள்ளைகளுக்காக வாழ வாங்க, பேரனுக்காக வாழ வாங்க, எனக்காக வாழ வாங்க. அவள் என்ன உங்களுக்கு கொடுக்குறா, அவள் கொடுக்குறத நான் பல மடங்காக உங்களுக்கு திருப்பி நான் தர்றேன்னு சொல்லி சூசகமாக சொல்கிறேன். என் மனைவியே ரெடியாக இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நான் எதுக்கு அவகிட்ட உட்காந்துக்கிட்டு தொங்கிக்கிட்டு அந்த கட்டப்பை கருப்பிக்கே வந்து ஜால்ரா தட்டிக்கிட்டு காசை பூரா சம்பாரிச்சு அவள் கவட்டக்குள்ளேயே போட்டுக்கிட்டு ஏன் குணா குகையே தஞ்சம்னு ஏன் கிடக்கணும்? வாழ்க்கையில் ஒரு நேரம் அப்படி இருக்கும், ஒரு நேரம் இப்படி இருக்கும். வாழ்க்கை வந்து ஒருத்தன் அந்த இது விஜய் சொன்ன மாதிரி தான், வாழ்க்கை ஒரு வட்டம். இன்னைக்கு தோக்குறவே நாளைக்கு ஜெயிப்பேன், நாளைக்கு ஜெயிக்கிறவன் அடுத்து தோப்பேன். நான் ஏற்கனவே தோத்துட்டேன், இனிமேல் என் வாழ்க்கையில் இனிமேல் வெற்றி மட்டுமே, இனி எப்பயுமே நான் ஜெயிச்சுக்கிட்டே தான் இருப்பேன். அவருக்கே பாருங்கள் இப்போ எவ்வளோ கஷ்டம் வருது. ஒரு படம் கூட ரிலீஸ் ஆக முடியலை, அதுக்கு கூட இன்னும் சென்சார் கொடுக்கலையா, ஏகப்பட்ட ப்ராப்ளம் போய்கிட்டு இருக்குதான். நாளைக்கு வருமா, இது ஒன்பதாம் தேதி வருமா, பத்தாம் தேதி வருமானு கூட தெரியலை. அந்த அளவு ஒரு ஒரு மனுஷனுக்கு எவ்வளோ கஷ்டம் இருக்குது பார்த்தீங்களா? அவ்வளோ பெரிய ஒரு நடிகர், உலகமே தெரிஞ்ச ஒரு அவர், அவருக்கே அவ்வளோ பிரச்சனைனா நம்மெல்லாம் யார்? ஒரு கடலில் கலக்கி விட்ட பெருங்காயம் மாதிரி, ஒரு எண்ணெயில் தாளிக்கிற கடுகு மாதிரி நம்மெல்லாம். அந்த அளவுக்கு நம்ம இவ்வளோண்டு அவ்வளோ பெரிய ம மனிதருக்கே பிரச்சனைகள் இருக்கும்போது நம்மளுக்கெல்லாம் பிரச்சனை வராதா? வரும். அதையும் தாண்டி எல்லாத்தையும் சமாளித்து கரை ஏறுறவன் தான் உண்மையான மனுஷன். நான் கரை ஏற போகிறேன், கண்டிப்பாக கரை ஏறிடுவேன். ஏறி எல்லார் முன்னாலேயும் என் குடும்பத்தோட, பிள்ளை குட்டியோட, பேர பிள்ளைகளோட சந்தோஷமாக வாழ போகிற நாள் வெகு விரைவில் வந்துக்கிட்டே இருக்குது. தை பிறந்தா வழி பிறக்கும்னு ஒரு பழமொழி இருக்குது தெரியுமா? எதுக்காக முன்னோர்கள் சொல்லி வச்சுருக்காங்க? இதுக்காக தான். இந்த தை நெருங்க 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 என் குடும்பம் என் கூட நெருங்கி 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 வருதா? இதுதான் இறைவன் போட்ட வ கோடு. அதை யாராலையும் மாற்றவே முடியாது. இவன் என்னை ஆயிரம் தான் சூர்யா திட்டட்டும், நம்ம அவளுக்காக எவ்வளோதான் விசுவாசமாக இருக்கட்டும், அவள் பிள்ளைகளுக்காக பாடுபடட்டும், எல்லாம் வாங்கி கொடுக்கட்டும், என்ன இருந்தாலும் என்னைய தனியாக ஒதுக்கி மூணாவது மனுஷனாக தான் பார்ப்பாங்க. ஏன் வாடிப்பட்டியில் ம மேரி மாதா கோவிலில் ஏற்றின மெழுகுதிரியிலேருந்தே நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்களே, நாலு மெழுகுதிரி வாங்காமல் மூணு வாங்கினா தெரியுமா? அப்போவே என்ன அர்த்தம்? அவளுக்கு அவ குடும்பம் முக்கியம். காட்டிட்டாளா? அவளுடைய சுயரூபத்தை காட்டிட்டாளா? அதே மாதிரி தான் நானும். அவளே அவ குடும்பம், அவ பிள்ளை, அவ பிள்ளைக்கு வந்து காலேஜில் சேர்க்கறது, அவ பிள்ளைகளோட படிப்பு, அவ பிள்ளைய டாக்டர் ஆக்கணும், ஒரு பேங்க் மேனேஜர் ஆக்கணும், பைலட் ஆக்கணும், இன்ஜினியர் ஆக்கணும்னு நினைக்கும் போது என் பிள்ளை படித்த பிள்ளை என் கூட வந்து காலேஜ் முடிச்சு இப்போ மூணு வருஷம் ஆச்சு, நாலு மூணு நாலாவது வருஷம் ஆக போகுது. அப்படி இருக்கிற பயலுக்கு நான் ஏதாவது நல்லது செய்யணுமா இல்லையா? கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். நாளை பின்ன படித்து முடிக்க போகிற பிள்ளைக்கே அவன் இப்போவே எல்லாமே எதிர்காலத்துக்கு சேமிக்கிறான்னா, என் பிள்ளை வ வளர்ந்து வாலிபமாகி ஒரு இடத்துல வேலை பார்த்து ஸ்டாண்டர்டாக இருக்கிறேன். அப்போ இவனுக்கு நான் ஏதாவது செய்யணுமா வேணாமா? இனிமேல் என் காலம் என் காலம் வரும், என் கடமை வரும், அந்த கட்டப்பை கூட்டத்தை ஒழிப்பேன் ஒழிப்பேன். ஒரே நாளில் ஒழிச்சிட்டு என் குடும்பத்தோடு நான் சேர போகிறேன். இந்த வீடியோ பார்க்கும்போதே அவளுக்கு வவுறு எரியும் அங்கே. ஆகா, குடும்பமாக ஒன்று சேர்ந்துக்கிட்டு இருக்காங்க, எப்படா அந்த ஆட்டையை கலைக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்நேரம் அங்கே பிளான் ஓடிக்கிட்டு இருக்கோம். நான் இப்போ போன உடனே அங்கே ரணகலம் அதகலமாக மாறப்போகுது. பார்க்குறீங்களா? ஒரு போர்க்களம் மாதிரி க மாறும் பாருங்களேன். அது எப்படி உன் குடும்பத்தோட போய் நீ சேரலாம்? உன் குடும்பம் உன்னை ஏமாத்திரும், உன் பொண்டாட்டி உன் கூட இருக்க மாட்டா, பாண்டிச்சேரிக்கே ஓடிடுவா சொல்லு, சுகையில் கூடயே காதல் பண்ணுவா, ரெண்டே நாளில் நீ திரும்பி வருவ சொல்லிக்க. எனக்கு அதை பற்றி கவலையே கிடையாது. ரெண்டு நாளைக்கு போகிறான், நாலு நாளைக்கு போகிறான், எங்கே போனாலும் ஏன் பொண்டாட்டி ஏன் பொண்டாட்டி தான், ஏன் பிள்ளைங்க ஏன் பிள்ளைங்க தான். ஸோ இன்னையிலேருந்து எல்லாமே சேஞ்ச் ஆகுது. தை பிறக்க போகுது, வழி பிறக்க போகுது. ஓகே, இன்றைக்கி நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். இந்த ஹாப்பி மூடோடு அப்படியே நான் இந்த வீடியோ நிறைவு செய்கிறேன். ஈவினிங் ஆறு மணி லைவில் சந்திப்போம். பாய்.